ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி வந்து வித்தியாசமான சூப்பரான உருளைக்கிழங்கு பக்கோடா தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நாம் ஒரு உருளைக்கிழங்கு எடுத்தால் போதுங்க. இதையே ஒரு 3 பேர் சாப்பிட்லாம். அதை நாலாக கட் பண்ணி அதை வந்து அவிய வச்சிடலாங்க. இது வந்து அவியட்டும். இது வந்து என்னென்னு கேட்டிங்க அப்படின்னா பெரிய மிளகாய், அதாவது பஜ்ஜிக்கு போடுவோம் இல்லையா, அந்த மிளகாய் தான். இதான் வந்து காரம் இருக்காது, டேஸ்ட்டு வந்து நல்லாயிருக்கும். அதுக்காக நான் ஒரே ஒரு மிளகா தான் வந்து எடுத்திருக்கேன். இதை வந்து நான் பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் வந்து கட் பண்ணுங்கள். ஏன்னா பக்கோடாவுக்கு வந்துட்டு பெருசு பெருசாக போட்டிங்க அப்படின்னா குழந்தைங்க வந்து அதை எடுத்து போட்டுட்டு சாப்பிடுவாங்க. அதனால் நம்ம இந்த மாதிரி ரொம்பவே சிறுசாக வந்து கட் பண்ணி அதை வச்சிட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு அது உள்ளக்க இருக்கதே தெரியாது. அந்த எண்ணெயில் போடையில் நம்மளுக்கு வந்து நல்லா மொறு மொறுன்னு ஒரு டேஸ்ட் வந்து வந்துடும். அதுக்காக நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு பச்சை மிளகாவை ரொம்பவே வந்து சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணியிருக்கோம். இது வந்து நான் இந்த ஒரு பச்சை மிளகா அப்படின்னு சொல்கிறது வந்து இது வந்து நீங்கள் வந்து பஜ்ஜிக்கு யூஸ் பண்ணுறதுங்க. இது அந்த மிளகா ஒரு மிளகா எடுத்துங்க. இதே நீங்கள் வந்து பெரிய மிளகா எடுத்தீங்கனாலும் கொடை மிளகான்னு சொல்லுவீங்க, அந்த மிளகா எடுத்தாலும் ஒன்று போடுங்க போதும். எந்த மிளகா வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இது காரம் வந்து இதில் வந்து போட்டால் இருக்காது. அதுக்காக தான் நான் மெயினாக இதே எடுத்தேன். இதை நம்ம நல்லா சின்னதாக கட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் நம்ம வந்து வெங்காயம் எடுத்துக்கலாம். வெங்காயமும் அதே போல் சின்னதாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. அதுக்கப்புறம் வெள்ளைப்பூண்டு போடாமல் எதுவுமே வந்து யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா வெள்ளைப்பூண்டு வந்து ரொம்பவே உருளைக்கிழங்கு வந்து வாய்வுனால நம்ம வந்து வெள்ளைப்பூண்டு எடுத்துக்கலாம். அதையும் ரொம்பவே சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணி அதையும் வந்து எடுத்தாச்சு. இப்போ நம்ம இது மூணையுமே வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. அதுக்குள்ளே நம்மளுக்கு உருளைக்கிழங்கு வந்து வெந்துருச்சுங்க. உருளைக்கிழங்கு வெந்ததுக்கப்புறம் அது தோலையெல்லாம் வந்து எடுத்துட்டு நம்ம இதெல்லாம் போட்டுட்டு பிசைய ஆரம்பிக்கலாங்க. இது வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுங்க, அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லைங்க, பெரியவங்களுக்கு டீ கடையில் காலையில் எழுந்திரிச்சோடனே நாம் போய் நிற்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. நீங்கள் காலையில் எழுந்திரிச்சோடனே இதை போட்டு ஒரு டீ கொடுத்தீங்கன்னா போதும், அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு காலை நம்ம வந்து ஸ்நாக்ஸுக்கு பதிலாக எடுத்துக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி தான். நீங்கள் காலையில் போயிட்டு இந்த மாதிரி பண்ணி கொடுங்க. அப்புறம் பாருங்கள் குழந்தைங்க எவ்வளோ விரும்புகிறாங்க அப்படின்னு. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வந்து இது கூடவே வந்துட்டு போட்டுருவோம். போட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த நம்ம வந்து உரித்து வச்ச தோல் நீக்கி வச்ச அந்த உருளைக்கிழங்கையும் அதில் போட்டு நல்லா வந்து பிசைஞ்சு வச்சுக்கலாம். அது கூடவே வந்துட்டு நம்ம வந்து இது கூடவே உப்பு வந்து சேர்த்துக்கலாம். அது வந்து நம்ம வந்து டேஸ்ட்டுக்காக சேர்க்குறது. உப்பு வந்து சேர்த்துட்டு இது வந்து எந்த நம்ம வந்து மிளகாவோ மிளகா பொடி எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. இந்த ஒரு மிளகா தான் சேர்க்க போகிறோம். இதுவும் காரமே இருக்காது, குழந்தைங்களுக்கு தாராளமாக கொடுக்கலாம். உப்பு போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் வந்து ஜீரகம் வந்து ஆட் பண்ணிக்கிறோங்க. உங்கள் வீட்டில் ஓமம் இருந்துச்சுன்னா ஓமம் கூட ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி வந்து ஜீரகம் தான் வந்து போட்டிருக்கேன். ஜீரகம் போட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு வந்து, அதாவது ஸ்மெல் வந்து கொஞ்சம் தூக்கலாக இருக்கும். ஜீரகம் போட்டாச்சு. இது போட்டதுக்கப்புறம் இன்னும் நம்ம மெயினாக ஆட் பண்ணுறது வந்து இது வந்து என்னென்னு கேட்டிங்க அப்படின்னா பச்சரிசி இருக்கு இல்லையா, அந்த அரிசியுடைய பச்சரிசி மாவு அது கொஞ்சம் போட்டு நல்லா வந்து பிசைஞ்சிக்கோங்க. ஏன்னா வெறும் உருளைக்கிழங்கு மட்டும் தயவுசெய்து போட்டுறாதீங்க, அது எண்ணெயில் பிரிஞ்சு ஒன்றும் இல்லாமல் போயிடும். அதனால் நீங்கள் வந்து நல்லா வந்து பச்சரிசி மாவு கொஞ்சம் நிறைய போட்டு, அதாவது ஒரு உருளைக்கிழங்கு எடுத்திங்கன்னா அவ்வளோ அந்த அளவுக்கு வந்து பச்சரிசி மாவு அதில் போட்டு நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம வந்து இப்போ எண்ணெயில் போட ஆரம்பிச்சிடலாம். எண்ணெயில் போட்டதுக்கப்புறம் கொஞ்சமாக, அதாவது நல்லா சூடு வந்ததுக்கப்புறம் போடுங்க. போட்டதுக்கப்புறம் குறைச்சிருங்க. குறைச்சி அதாவது ஸ்மெல் சிம்பிளே வச்சுட்டு கொஞ்சம் நேரம் பாருங்கள், சூப்பராக வந்து நமக்கு வந்து ரெடி ஆயிரும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நம்ம பக்கோடா வந்து இந்த மாதிரி தான் போடணும். அது போட்டதுக்கப்புறம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இந்த பொரிஞ்சதுக்கப்புறம் லைட் லைட்டாக திருப்பி விடுங்க. திருப்பி விட்டதுக்கப்புறம் எடுத்தீங்க அப்படின்னா சூப்பரான சுவையான ஒரு பக்கோடா வந்து ரெடி ஆயிருங்க. இது ரொம்பவே வந்து டேஸ்ட்டும் கூட மொறு மொறுன்னு இருக்குங்க. அது ரொம்ப, அதாவது அதனுடைய டேஸ்ட்டு மாறவே இல்லை அப்படின்னு தான் வந்து சொல்லலாம். சூப்பராக வந்து நம்மளுக்கு வந்து இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு. வாங்க நாம் எல்லோரும் சேர்ந்து சாப்பிட்லாம். Okay, bye.